வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Siddhar Secrets Network சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இன்றைய வீடியோவில் நாம் காணப்போவது பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான சட்டைமுனி சித்தர் அவர்களின் ஆன்மீக வரலாறும் சித்த வைத்திய ரகசியங்களும். சட்டைமுனி சித்தர் யார், அவர் எங்கு தவம் செய்தார், அவர் பாடல்கள் என்ன சொல்கிறது எல்லாம் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். சட்டைமுனி என்பவர் பதினேழு சித்தர்களில் ஒருவராக இருப்பவர். இவர் ஆவணி மாதம் மிருகசீரிடம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தார் என்று போகர் தனது நூலில் குறிப்பிட்டுள்ளார். சட்டைமுனி ஊர் ஊராக சுற்றி வரும் காலத்தில் தூரத்தில் தெரியும் ஸ்ரீரங்கம் கோவில் கலசங்களை கண்டு பேரானந்தம் கொண்டார். இக்கோவில் நடை சாத்துவதற்குள் அரங்கனை தரிசிக்க வேண்டுமென ஆவலாக நடந்தார். இருந்தாலும் பூஜை முடிந்து கோவில் கதவுகள் அடைக்கப்பட்டன. ஏமாற்றத்துடன் சட்டைமுனி கோவில் வாசல் அருகில் நின்று அரங்கா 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 என்று மூன்று முறை கத்தினார். உடனே கதவுகள் தாமாக திறந்தன. அரங்கனின் தரிசனம் சட்டைமுனிக்கு கிடைத்தது. அரங்கனின் ஆபரணங்கள் ஒவ்வொன்றாக கழன்று சட்டைமுனியின் மேல் வந்து சேர்ந்தன. சட்டைமுனி அரங்கா என்று கதறிய சப்தம் கேட்டு ஊர் மக்கள் வியந்து நின்றனர். அனைவரும் பார்த்து கொண்டிருக்கும் போதே இறைவனுடன் ஒன்றாய் கலந்தார் சட்டைமுனி சித்தர். சித்தரின் சமாதி இன்றும் திருவரங்கத்தில் இருப்பதாக நம்பப்படுகிறது. அவர் வாழ்ந்தது துறவற வாழ்க்கை. ஆனால் போதனைகள் உலக வாழ்க்கைக்கே வழிகாட்டியாக இருந்தன. அவரது பாடல்கள் ஆன்மீக வாழ்வை எளிதாக விளக்குகின்றன. அவர் சொல்வது என்னவென்றால், உள்ளம் தூய்மைதான் ஆன்மீக சாதனையின் அடிப்படை. தியானமே பிரபஞ்ச ரகசியத்தை அறியும் மூலம். உடல், உயிர், ஆன்மா மூன்றும் சமநிலை அடைய வேண்டும். சட்டைமுனி சித்தர் வைத்தியத்தில் சிறப்பு பெற்றவர். பல மூலிகை ரகசியங்கள் அவரிடம் இருந்தது. உடலுக்கு மட்டுமல்லாது மனதிற்கும் ஆத்மாவிற்கும் குணமாக்கும் மருந்துகளை கற்றுத்தந்தார். இயற்கை வைத்தியம், மூலிகை மருத்துவம் இவையெல்லாம் அவரது போதனைகளில் முக்கிய பங்கு வகித்தன. தென்னிந்தியாவில் பல புண்ணிய ஸ்தலங்கள் சட்டைமுனி சித்தரின் தவப்பாதைகளாக காணப்படுகிறது. திருப்பரங்குன்றம் உள்ளிட்ட இடங்களில் அவர் தியானம் செய்ததாக சித்தர் வரலாறுகள் கூறுகின்றன. சட்டைமுனி சித்தர் நமக்கு கற்றுக் கொடுத்தது உள்ளத்தில் தியானம், வெளியில் கருணை. மனிதன் உடல் மட்டுமல்ல, ஆத்மா என்னும் நித்திய சக்தி என்பதை உணர வேண்டும் என அவர் போதித்தார். எளிய வாழ்க்கை, உயர்ந்த சிந்தனை, இதுவே சித்தர் மார்க்கமாகும். இதை பார்த்த அனைவருக்கும் சட்டைமுனி சித்தரின் அருள் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம்.